ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம். மக்களை மகேஸ்வரகாம் குரு சாட்சாத் பரபிரம்மம் தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. இந்த அருமையான காலை வேளையில் மதிப்புக்கும் மரியாதைக்கும் உரிய அன்பு சகோதரர் சமூக ஆர்வலர் கூட்டமைப்பின் தலைவர் திரு அண்ணாதுரை அவர்களின் அழைப்பை ஏற்று இங்கே கல்குவாரி முறைகேட்டில் ஈடுபட்டவர்கள் மீது சட்டப்படியான நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தியும் மாண்புமிகு உயர்நீதிமன்ற நீதியரசர் அவர்கள் வழங்கிய தீர்ப்பை உடனடியாக நடைமுறைப்படுத்திட வேண்டியும் இந்த ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்ட அனைத்து இயக்கங்களின் தலைவர்களுக்கும் உறுப்பினர்களுக்கும் இந்த நேரத்தில் தொடர்ச்சியாக தமிழ்நாடு முழுவதும் இருக்கின்ற சுமார் 12,000 கல்குவாரிகளில் 7,000 கல்குவாரிகள் செயல்படாமல் இருக்கிறது. மீதமுள்ள 5,000 கல்குவாரிகளில் முறையான அனுமதி பெற்றது வெறும் 3,000 கல்குவாரிகள் மட்டுமே. ஆனால் இன்றைய தினம் தமிழ்நாட்டில் நடப்பது மாண்புமிகு நீதியரசர் அவர்கள் இது ஒரு வெட்கக்கேடான செயல் என்று கடும் விமர்சனத்தை வைத்திருக்கிறார். ஒரு தாயின் மார்பை கிழித்து ரத்தத்தை உறிஞ்சி குடிக்கும் செயல் போல் இருக்கிறது இந்த கல்குவாரி உரிமையாளர்களின் இந்த கனிம வள கொள்ளை என மிக காட்டமான முறையிலே மாண்புமிகு நீதியரசர் அவர்கள் தன்னுடைய கண்டனத்தை பதிவு செய்ததோடு இவர்களிடமிருந்து அரசுக்கு இழப்பீடாக சுமார் 70 கோடிக்கு மேல் வசூல் செய்ய வேண்டும் என்ற உத்தரவை பிறப்பித்திருக்கிறார்கள். வழக்கம் போல நமது வரி பணத்திலே ஊதியத்தை பெற்றுக் கொண்டிருக்கின்ற அரசு ஊழியர்கள் விசுவாசத்தை எப்பவுமே லஞ்சம் கொடுக்கிறவங்க மட்டுமே காட்டுவாங்க. இது எல்லா துறையுமே இது பழக்கமாகி போச்சு. இப்ப கூட ஒரு வயசான ஒரு முதிய பாட்டி ஒருத்தவங்க தன்னுடைய சொத்தை மாற்றி கொடுக்கறதுக்காண்டி தாசில்தார் அலுவலகத்துக்கு வந்து ஏக்கருக்கு 5 லட்சம் 20 லட்சம் அப்படின்னு பேரம் பேசி மறுபடியும் அந்த அம்மா உடம்பு முடியாம ஆஸ்பத்திரி அட்மிட் ஆயிருக்காங்க. இன்னைக்கு அரசு ஊழியர்களுடைய நிலை அதுதான். அந்த அம்மா கூட இறந்துட்டாங்கன்னு கேள்விப்படுறோம். ஸோ அந்த மாதிரி ஜெயகாந்தன் என்பவர் இந்த துறையுடைய கனிம வளத்துறையுடைய புவியியல் மற்றும் கனிம வளத்துறையுடைய உயர் அதிகாரியாக பொறுப்பு வகித்துக் கொண்டிருக்கிற ஜெயகாந்தன் என்பவர் உயர்நீதிமன்ற நீதியரசர் வழங்கிய அந்த உத்தரவின்படி அபராத தொகையை வசூலிக்காமல் வெறும் 10 கோடி மட்டும் நீங்க கொடுத்துருங்க, மறுபடியும் நீங்களே நடத்துங்க சொல்லி மிஸ்டர் ராமகிருஷ்ணன் ஒருத்தர் அந்த கல்குவாரி உரிமையாளர் அவருக்கு மறுபடியும் இந்த அனுமதி வழங்குறார். இவருக்கு என்ன அவர் மேல அவ்வளவு கரிசனம் தெரியல. இதுக்காக எத்தனை கோடிகள் கைமாறுச்சு அப்படின்னு சொல்லி சமூக ஆர்வ கூட்டமைப்பு கேள்வி கேட்ட நேரத்தில் கேட்கிறோம். இது நாட்டுக்கு மிகப்பெரிய ஆபத்தான ஒரு செயலா இருக்குது. நம்ம கனிம வளங்கள் எல்லாமே சுரண்டல் ஆயிடுச்சு. ஒரு பக்கம் பாலக்காடு வழியில, இந்த பக்கம் ஃபுல்லாவே வந்து முழுவதுமாக கேரளாவுக்கு செல்லுது. தென் மாவட்டம் எடுத்துட்டீங்கன்னா கன்னியாகுமரி நாகர்கோவில் வழியில அங்க இருக்க மலைகளை உடைத்து அங்க இருக்க பாறைகளையும் நம்ம கனிம வளங்களையும் எல்லாமே கேரளாவுக்கு கர்நாடகாவுக்கு எடுத்துட்டு போயிட்டு இருக்காங்க. ஏன் அங்கெல்லாம் மலைகளே இல்லையா? கல்குவாரி அமைக்க முடியாதா? அவர் மாநிலத்துல அவர் தெளிவா இருக்கா அந்த மாநிலத்தை காப்பாத்துறதுக்கு. நம்ம மாநில அரசு யாரை காப்பாத்துறதுக்கு இந்த அளவு நம்மளை வந்து வஞ்சிக்கிறது என்று தெரியவில்லை. இதை சமூக ஆர்வலர் கூட்டமைப்பு, இந்து பரிவார் கூட்டமைப்பு மிக வன்மையாக கண்டிக்கின்றோம். இந்த நிலை தொடருமானால் எதிர்காலத்தில் தமிழ்நாடு புவியியல் சார்ந்த ஒரு பூமி அதிர்வு, அதைத் தொடர்ந்து ஏற்படக்கூடிய பல இயற்கை பிரச்சனைகளுக்கு நாம் ஆட்படுவோம் என்பதில் சிறிதளவும் ஐயமில்லை. தொடர்ச்சியாக கனிம வளங்களை பல மீட்டர் அளவுக்கு 100 அடி, 200 அடி, 300 அடி அளவுக்குலாம் வந்து இன்னைக்கு கல்குவாரி. இதனால என்ன ஆகுது? நிலத்தடி நீர் மட்டம் குறையுது. நிலத்தடி நீர் மட்டம் குறைந்தா தண்ணி இல்லை. அது மட்டுமா, விவசாயத்துக்கு சுத்தமா தண்ணி இல்லை. ஏற்கனவே விவசாயிகள் படாத அவசரப்பட்டு இருக்காங்க தமிழ்நாட்டுல. இதை தொடர்ந்து இந்த அரசு கண்டுகொள்ளாமல் இருக்குமானால் நாங்க திரும்ப சொல்றோம், முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களே, தயவு செய்து தமிழ்நாட்டில் உள்ள கனிம வள கொள்ளைகளை இரும்பு கரம் கொண்டு அடக்குங்கள். நீங்க ஏற்கனவே நிறைய பிரச்சனை இரும்பு கரம் கொண்டு அடக்குறேன்னு சொல்லி ஒண்ணு நடந்த பாடு இல்லை. சமீபத்துல அவிநாசிபாளையத்துல மூவர் விவசாயி கொலை நம்மளுக்கு எல்லாம் தெரிஞ்ச ஒரு நிகழ்வு. அடுத்ததா ஈரோடு மாவட்டம் சிவகிரியில ஒரு வயசான விவசாய தம்பதிகள் கொலை. சமீபத்துல நாமக்கல் மாவட்ட பரமத்தி வேலூர்ல ஒரு அம்மா வெளியில படுத்திருக்காங்க இரவு நேரத்துல. வாயெல்லாம் கத்தியால குத்தி கிழிச்சு அந்த அம்மாவை ஆஸ்பத்திரியில சேர்த்து அந்த அம்மா இறந்துட்டாங்க. நகையை வந்து கொல்ல போகல, ஆனா வந்து அந்த அம்மா எங்க இருக்குன்னு சொல்லல. அப்பதான் அவங்க திருமணத்துக்கு போயிட்டு வந்து தன்னோட நகையெல்லாம் கழட்டி ஒரு பத்திரமான இடத்துல வச்சிருக்காங்க. ஸோ நிலைமை அப்படித்தான் இருக்கு. எதை வந்து பெண்களுக்கு எதிரான நடவடிக்கை இரும்பு கரம் கொண்டு அடக்குவோம், கொலைகளை இரும்பு கரம் கொண்டு அடக்குவோம், போதைப் பொருளை இரும்பு கரம் கொண்டு அடக்குவோம், எங்க அடக்குறீங்க? ஒண்ணு நடந்த பாடு தெரியல. உயர் திரு நமது முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் தயவு செய்து கவனம் செலுத்துங்க. அடுத்து வரக்கூடிய தேர்தல் மிக நெருக்கத்தில் இருக்கு. இதெல்லாம் மக்கள் மனசுல ஒரு அணையா நெருப்பாக எரிஞ்சுக்கிட்டு இருக்கு. இந்த கனிம வள கொள்ளையில கீழ்மட்டத்திலிருந்து மேல இருக்க எல்லா அதிகாரிகளுக்குமே சரியானபடி இவர்கள் ஊழலிலே திளைத்து போன அதிகாரிகளுக்கு லஞ்ச பணத்தை கொடுத்து இந்த கனிம வளங்களை கொள்ளையடித்திருக்கிறார்கள் என்று நம்ம சொல்லலைங்க. மாண்புமிகு உயர்நீதிமன்ற நீதியரசர் இந்த விஷயத்தை தெளிவுபடுத்தியோடு இல்லாம மிகப்பெரிய கண்டனத்தை சொல்லியிருக்காங்க. சமீபத்தில் சிவகங்கை மாவட்டத்தில் ஒரு கல்குவாரி விபத்து நடந்தோடனே நம்ம அரசு என்ன பண்ணோம், உடனே அவங்களுக்கு நிவாரணம் தர்றோம், உடனே ட்ரோன்களை விட்டு அந்த இடத்தெல்லாம் நாங்க வந்து ஏன் இத்தனை நாள் என்ன பண்ணிட்டு இருந்தீங்க, கனிம வளத்துறையில இருக்கிறவங்க வேற எங்கேயாச்சும் போய் நம்மளுடைய விவசாயத்துறையில போய் வேலை செய்ய சொல்லிட்டாங்களா அரசு? கனிம வளத்துறையில தானே வேலை செய்யற.
கோடாங்கிபாளையம் பகுதியில் உள்ள சட்டவிரோத விதிமுறைகளை மீறி செயல்பட்டு வருகின்ற கல்குவாரிகள் மீது நடவடிக்கை எடுக்க கோரி சென்னை உயர்நீதிமன்ற உத்தரவின் மீது உடனடியாக நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தி இந்த ஆர்ப்பாட்டத்தை சமூக ஆர்வலர் கூட்டமைப்பின் சார்பாக இந்த ஆர்ப்பாட்டத்தை துவங்கி இருக்கின்றோம். இந்த நிகழ்ச்சிக்கு வரவேற்போடு முன்னிலை வைத்திருக்கின்ற மதிப்புக்குரிய சாய்குமரன் இந்து பரிவார அமைப்பினுடைய நிறுவனர் சாய்குமரன் அவர்களை வருக வருக என வரவேற்பதோடு இந்து பாரத் சேனாவுடைய மாவட்ட தலைவர் குமார் அவர்களையும் மாநகர் மாவட்ட தலைவர் இந்து பாரத் சேனாவுடைய ஜெயமணி அவர்களையும் திப்பு மற்றும் தினேஷ் இந்து பாரத் சேனா இளைஞரணி அவர்களையும் வருக வருக என வரவேற்று நமது பகுதியில் உள்ள அனைத்து சமூக ஆர்வலரையும் வருக வருக என வரவேற்று இந்த ஆர்ப்பாட்டத்தை துவங்க இருக்கின்றோம்.
ஃபுல்லாகவே எடுத்துருங்க, அப்புறம் கட் பண்ணி அனுப்பிச்சுக்கலாம்.
இந்த ஆர்ப்பாட்டத்தை பற்றி நமது மதிப்புக்குரிய சாய்குமரன் அவர்கள் தன்னுடைய கருத்துக்களை பதிவு செய்யும்படி கேட்டுக்கொள்கிறேன்.
நல்லதோ தேசம் அமைந்திட வேண்டிய தேசத்திற்காக உயிர் நீத்த அனைத்து தாய்களுக்கும் எங்களுடைய வீர வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இந்த கூட்டத்திற்கு தலைமையேற்கக்கூடிய சமூக ஆர்வலர்கள் கூட்டமைப்பினுடைய தலைவர் மரியாதைக்குரிய அண்ணாமலைஜி அவர்களே, விழாவுக்கு தலைமையேற்கக்கூடிய சாய்குமரன்ஜி அவர்களே, நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட உங்கள் அனைவருக்கும் நான் சார்ந்த இந்து பாரத் சேனா சார்பில் என்னுடைய மனமார்ந்த முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, கனிம வள கொள்ளை நீதியரசர் கண்டனம் தெரிவித்து பிறகும் கூட நடவடிக்கை எடுக்காத தமிழக அரசை என்ன சொல்வதென்று தெரியாத ஒரு சூழ்நிலை எது பிடுங்கி யாரிடம் கேட்பது, யாரிடம் முறையிடுவது என்பது கூட தெரியாத ஒரு
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம். மக்களை காக்கும் ஆர்ப்பாட்டம்.
மக்களை காக்கும் ஆர்ப்பாட்டம்.
மக்களை காக்கும் ஆர்ப்பாட்டம்.
மக்களை காக்கும் ஆர்ப்பாட்டம்.
போராட்டம் இது போராட்டம்.
போராட்டம் இது போராட்டம்.
போராட்டம் இது போராட்டம்.
போராட்டம் இது போராட்டம்.
கனிம வளத்தை காக்கும் போராட்டம்.
கனிம வளத்தை காக்கும் போராட்டம்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
மக்களை காக்கும் ஆர்ப்பாட்டம்.
மக்களை காக்கும் ஆர்ப்பாட்டம்.
நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு. நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு.
நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு.
சட்டவிரோத கல்குவாரிகள் மீது நடவடிக்கை எடு.
சட்டவிரோத கல்குவாரிகள் மீது நடவடிக்கை.
நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு.
நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு.
சட்டவிரோத கல்குவாரி மீது நடவடிக்கை எடு.
சட்டவிரோத கல்குவாரி மீது நடவடிக்கை எடு.
தமிழக அரசு, தமிழக அரசு.
தமிழக அரசு, தமிழக அரசு.
தமிழக அரசு, தமிழக அரசு.
தமிழக அரசு, தமிழக அரசு.
உயர்நீதிமன்ற தீர்ப்பினை.
உயர்நீதிமன்ற தீர்ப்பினை.
உயர்நீதிமன்ற தீர்ப்பினை.
உயர்நீதிமன்ற தீர்ப்பினை.
உடனடியாக அமல்படுத்து.
உடனடியாக அமல்படுத்து.
தமிழக அரசு, தமிழக அரசு.
தமிழக அரசு, தமிழக அரசு.
தமிழக அரசு, தமிழக அரசு.
தமிழக அரசு, தமிழக அரசு.
உயர்நீதிமன்ற தீர்ப்பினை.
உயர்நீதிமன்ற தீர்ப்பினை.
உடனடியாக அமல்படுத்து.
உடனடியாக அமல்படுத்து.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
கனிம வள கொள்ளையை கண்டிக்கின்றோம்.
கனிம வள கொள்ளையை கண்டிக்கின்றோம்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
மக்களை காக்கும் ஆர்ப்பாட்டம்.
மக்களை காக்கும் ஆர்ப்பாட்டம்.
போராட்டம் இது போராட்டம்.
போராட்டம் இது போராட்டம்.
கனிம வளத்தை காக்கும் போராட்டம்.
கனிம வளத்தை காக்கும் போராட்டம்.
நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு.
நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு.
நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு.
நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு.
சட்டவிரோத கல்குவாரிகள் மீது நடவடிக்கை எடு.
சட்டவிரோத கல்குவாரிகள் மீது நடவடிக்கை எடு.
தமிழக அரசு, தமிழக அரசு. தமிழக அரசு, தமிழக அரசு. உயர்நீதிமன்ற தீர்ப்பினை உடனடியாக அமல்படுத்து. உயர்நீதிமன்ற தீர்ப்பினை உடனடியாக அமல்படுத்து. கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். கனிம வள கொள்ளையை கண்டிக்கின்றோம்.